கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக லேவியராகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை பாருங்கள். உங்களில் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம் இருக்க வேண்டும், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார். பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி என்பதையும் அறிந்திருக்கிறோம். அந்த தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை கவனித்து பாருங்க. நீ என்னை பின்பற்றுகிறவனாய் இருப்பாய் என்று சொன்னால், என் நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், என்னுடைய நியமங்களை கை கொண்டு என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறவனாய் இருக்க வேண்டும் என்று போதிக்கிறார். இப்பொழுது ஆண்டவர் நமக்கு போதிக்கிற ஒரு சத்தியம் என்னவென்று சொன்னால், நீ சுதேசியா இருந்தாலும் சரி பரதேசியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் ஒரே நியாயம்தான் இருக்கணும். சுதேசிக்கு ஒரு நியாயமும் பரதேசிக்கு ஒரு நியாயமும் சொல்லக்கூடாதுங்கிறார். இப்ப கவனிச்சு பாருங்க, பரதேசினா யாரு? வழிப்போக்கன், ஒரு கோத்திரத்துல அங்கீகரிக்கப்படாதவன். சுதேசினா யாரு? அந்த கோத்திரத்துக்கு பங்காய் இருக்கிறவன். இப்ப கவனிச்சு பாருங்களேன், இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலையும் சரி, நமக்கு ஒரு நியாயம் மற்றவர்களுக்கு ஒரு நியாயம் நம்ம செய்கிறோமா இல்லையா? அதாவது ஒரு சபைக்கு நான் விசுவாசியாக போயிட்டு இருந்த காலத்தில் அந்த சபையில் பார்த்தீங்கன்னா போதகர் ஒருவர் இருந்தார். அந்த போதகருக்கு துணை போதகராக ஒருவர் இருந்தார். போதகர் முக்கியமான மீட்டிங்கில் பேசுவார். துணை போதகர் உபவாச ஜபங்கள், காத்திருப்பு கூட்டங்கள், இன்னுமாக பைபிள் ஸ்டடி, இப்படிப்பட்ட கூட்டங்களில், வீட்டு ஜெப கூட்டங்கள் எல்லாம் அவர் போதிக்கிறவராக இருந்தார். ரெண்டு பேரும் இணைந்து மகிமையாக அந்த ஊழியம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த சபை வளர ஆரம்பிக்கிறது. காணிக்கைகள் நல்லா ஜனங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த போதகர் அந்த துணை போதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்தார். மாதம் உனக்கு ஒரு 5000 ரூபா. ஒரு விசை பார்த்தீங்கன்னா அந்த துணை போதகரினுடைய குழந்தை பலவீனப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அன்னைக்கு மருத்துவ செலவுக்கு ஒரு 2000 ரூபாய் வேணும். அப்போ அவர் ஃபோன் பண்ணி பாஸ்டர்கிட்ட கேட்குறார், ஐயா குழந்தை சுகவீனமாக இருக்குது, மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 2000 ரூபா ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கியா? அப்போ இந்த போதகர் சொல்கிறாரு, வீட்டுக்கு வா நான் தாரேன், அடுத்த மாதம் உன் சம்பளத்தில் அதை பிடிச்சிக்கிடுவேன் அப்படிங்கிறார்.
அப்போ அந்த துணை போதகர் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் எனக்கு மாதம் 5000 ரூபாய் தான் கொடுக்குறீங்க, அது குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமானதில்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்போ நீங்கள் அடுத்த மாதம் சம்பளத்தில் 2000 ரூபாய் பிடிச்சிட்டிங்கன்னா நான் குடும்பத்தை எப்படியா நடத்துவேன்? ஆண்டவர் நம்முடைய சபையை ஆசீர்வதிச்சிருக்கிறார், மக்கள் தாராளமாக காணிக்க தராங்க, நீங்கள் எனக்கு இரக்கம் பாராட்டி ஒரு 2000 தரக்கூடாதா அப்படின்னு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த போதகர் சொல்லிட்டாரு, நீ இப்படிலாம் கணக்கு பார்க்கறதா இருந்தால் அடுத்த வாரத்துலேருந்து சர்ச்சுக்கு வராத, நீ தனியாக போயிரு அப்படின்னு துரத்தி விட்டார். பாருங்க, அவர் அழுதுகிட்டே இந்த சபையை விட்டு போனார். ஒரு வாரம் இருக்கும் அவர் சபைக்கு வராததை அந்த சபையில் உள்ள மூப்பர் ஒருவர் பார்த்து அவர் விசாரிக்கிறார், ஐயா நீங்கள் என்ன இப்போ இந்த வாரம் சபைக்கு வரல? அப்போ அவர் நடந்ததை சொல்றார், இந்த மாதிரியான சூழ்நிலை, போதகர் என்ன வரக்கூடாதுன்ட்டார். பாருங்க, போதகர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்கிற செய்தியை பார்த்த உடனே அந்த மூப்பர் போய் போதகர்கிட்ட கேட்டிருக்கார், ஐயா இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேனே உண்மையா? உண்மைதான், தேவன் எனக்கு தந்த சபை, தேவன் எனக்கு தந்த விசுவாசிகள், அவன் இதில் கணக்கு பார்க்குறான், கணக்கு பார்க்கக்கூடாது. அப்போ அந்த மூப்பர் சொல்லியிருக்காரு, நாங்கள் எல்லாரும் கணக்கு பார்க்காத மாதிரி தானே ஐயா உங்கள் ஊழியங்களுக்கு கொடுத்தோம், நீங்கள் உங்கள் கூட இருக்கிற துணை போதகருக்கு ஒரு ஆபத்தில் உதவி செய்யக்கூடாதான்னா அப்படிலாம் நீ கேட்கக்கூடாது, அப்படி கேட்குறதா இருந்தீங்கன்னா சபையை விட்டு வெளியே போயிருன்னு மூப்பரையும் பேசியிருக்காரு. பாருங்க, அந்த மூப்பர் சரியா நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போனவர் துணை போதகரை பார்த்து, உங்கள் வீட்டில் நீங்கள் ஜெபத்தை ஆரம்பிங்க, நாங்கள் வாரோம் குடும்பமான்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா துணை போதகர் அவர் வீட்டில் ஜெபத்தை ஆரம்பிக்க, இந்த மூப்பர் அவருடைய குடும்பம், அவருக்கு தெரிந்த நண்பர்களின் குடும்பம்னு ஒரு 10 குடும்பம் அங்கே போக ஆரம்பிச்சு. இப்போ அந்த துணை போதகர் சொல்கிறாரு, நான் அந்த போதகரோடு இருக்கும்போது எனக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க, ஆனால் இன்னைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு 12,000 ரூபாய் காணிக்க தரார். யோசித்து பாருங்க, இப்போ இவர்கள் பிரிந்து போன பிறகு அந்த போதகருக்கு பெரிய வருத்தம். அப்போ அவர் சொன்னாராம் மறுபடி, இல்லை இல்லை யாரும் பிரிஞ்சு போகக்கூடாது, அப்படி யாரும் பிரிஞ்சு போய் கொடுத்தீங்கன்னா அந்த காணிக்கை வயிற்றுல ஒட்டாது, அது சாபம். பிரியமானவர்களே, இது என்ன நியாயம்னு எனக்கு புரியலை. தேவனை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்க வேண்டிய அன்பு, இந்த அன்பு இல்லாம ஒருவன் தேவனுக்கு ஊழியம் செய்தால் அவன் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவன் அல்ல. வேதவசனம் சொல்லுது, நியாயத்துல முகத்தாட்சினியை பார்க்காதேன்னு சொல்லுது. நியாயத்துல முகத்தாட்சினியை பார்க்காத. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை அடையாளப்படுத்தி கொண்டு தேவனுடைய வழியில் நடக்காமல் இருப்போம் என்று சொன்னால் புறஜாதிகளை பார்க்கிலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களா இருப்போம். தயவு செய்து சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகள் ஒரே நியாயத்தை வைத்து அதை பின்பற்ற பழகுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் உங்கள் முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவரே, உமது அன்பிலே நிலைத்திருக்க கிருபைத்தார். நியாயத்திலே முகத்தாட்சியம் பண்ணாதபடி ஆண்டவரே ஒரே நியாயத்தை கை கொள்ளுகிற தேவ பிள்ளைகளாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.